கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, முகம் செத்து போவது இல்லை. இன்னைக்கு ஒரு வேதனையான காரியம் என்னன்னா, நம்மளுடைய முகம் செத்து போனதை போல ஒரு தோற்றம். ஒரு நாள் ஒரு சகோதரருடைய முகம் வாடி போயிருந்தது. கேட்டேன், சொல்ல முடியாத பிரச்சனைகள். நான் சொன்னேன், உங்கள் இருதயத்தை ஆண்டோடைய சமூகத்தில் ஊற்றுங்க, உங்கள் முகம் அப்படி இருக்காது. வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? ஏசாயா 29:22 வசனத்தை வாசித்து பாருங்க. யாக்கோபே, முகம் செத்து போவது இல்லை, உங்கள் இருதயம்தான் உங்கள் முகம். 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் இருதயத்தை ஆண்டுடைய சமூகத்தில் அன்னாள் ஊற்றுகிறார். 1 சாமுவேல் 18வது வசனத்தினுடைய பின்பகுதி, அதற்கு அப்புறம் அவள் துக்க முகமாயிருக்கல, செத்து போன அவளுடைய முகத்தை கர்த்தர் உயிர்ப்பித்தா. பிரியமானவர்களே, உங்களுடைய முகத்தையும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிறைய பேருடைய முகம் களை இழந்துட்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, நிறைய பேருடைய முகம் வாடிட்டு. இன்னைக்கு நல்லா ஃபேமிலிக்குள்ளே எல்லாம் ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்போம். யாரோ ஒருத்தங்க தேவையில்லாத வார்த்தையை சொல்லி அவங்க இருதயத்தை நோகடிக்கும் பொழுது பாருங்க, அவங்க முகம் வாடிடும். இன்னைக்கு ஒருவேளை உங்கள் முகம் செத்து போயிருக்குமே ஆனால், உங்கள் முகம் வாடி போயிருக்குமே ஆனால், அதை கர்த்தர் மாற்றுவா. உங்களுக்கு ஒரு காரியம் தெரியுமா? ஆண்டவர் எப்பவுமே துக்க முகத்தோடு இருக்கிறத ஆண்டவர் விரும்புகிறது இல்லை. உங்களை பார்த்து நானே கேட்குறேன், உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க சோக முகத்தோட, துக்க முகத்தோட, வாடின முகத்தோட இருக்கிறத உங்களுக்கு பிடிக்குமா? அவங்க அப்படி இருந்தாங்கன்னா அவங்கள சுற்றில் இருக்கிற எல்லாருடைய முகமும் அப்படி வாடி போயிடும். இன்னைக்கு கர்த்தர் உங்கள் முகத்தை அப்படியே பிரகாசிப்பிக்க பண்ணுவா. யோவான் 1:9, எந்த மனுஷனையும் துக்கத்தோடு இருக்கிறவன், இழந்து போனவங்க, கண்ணீரோடு இருக்கிறவங்க, எல்லாத்துலேயும் அவமானத்தோடு அத்தனை வரையும் பிரகாசிப்பிக்கிற கர்த்தர். இப்போ பிரச்சனையை பார்க்காம ஆண்டவரை பாருங்க, உங்கள் முகத்தை கர்த்தர் பிரகாசிப்பிக்க பண்ணுவா. சங்கீதம் 34:5, தாவீதுடைய முகம், வேதம் தாவீதை இப்படி சொல்லுது, அவனுடைய தாடிகளில் உமிழ்நீரை வடிய விட்டுட்டு பைத்தியம் உள்ள ஒரு மனிதனை போல நகத்தை வச்சு நிலைக்கால்களை கீத்துட்டு இருக்கிற ஒரு தாவீது. அவனுடைய முகத்தை ராஜா பார்க்குறாரு, இது தாவீது கிடையாது, இவனை அனுப்பிடுங்க. அப்பதான் தாவீது சொல்கிறான், சங்கீதம் 34:5, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அவங்களுடைய முகங்கள் செத்து போகவில்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வேரில் உயிர் இருக்கு, மறுபடியும் துளிர்த்து பூத்து காய்த்து கனி கொடுக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, முகம் செத்து போகாமல் பிரகாசிப்பிக்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். முகம் செத்து போவது இல்லை, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.